அனைவருக்கும் வணக்கம். இப்போ தோள்பட்டை மூட்டு விலகுதல், முழங்காலில் ஜவ்வு எப்படி விளையாட்டு காயங்களால் அடிபடுதோ அதே மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயராக இருக்கட்டும், ஒரு நார்மலாக ஹெவியாக ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், கையை வந்து அடிக்கடி நம்ம வீட்டில் நார்மலாக ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு அடிக்கடி ஏற்படக்கூடிய பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா தோள்பட்டை வியாதி, தோள்பட்டையில் ஏற்படக்கூடிய மூட்டு விலகுதல். ஸோ அந்த தோள்பட்டையில் ஏற்படக்கூடிய மூட்டு விலகுதலுடைய அறிவியல் என்ன? அது வந்து கண்டிப்பாக எனக்கு ஒரு டைம் தான் டாக்டர் விலகியிருக்கு, நான் வந்து அதுவே தன்னால் நானே கரெக்ட் பண்ணி போட்டுக்கிறேன். 5 டைம் எனக்கு விலகி இருக்குங்க, 5 டைம் நானே எடுத்து போட்டுக்கிறேன், அதனால எந்த சிரமம் இல்லை. அப்போதைக்கு கொஞ்சம் நேரம் வலி இருக்குது, அதுக்கப்புறம் பெருசாக ஒன்றும் எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க. சிலர் 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டைம் விலகுச்சுங்க, இப்போ ரெண்டாவது டைம் ஒரு டைம் விலகி இருக்குதுங்க. ஸோ அதனால் எனக்கு இது ஒரு பெரிய பாதிப்பு ஒன்றும் எனக்கு தொந்தரவாக இல்லை. அப்போ இதை வந்து வைத்தியம் பண்ணணுமா? இதுக்கு சில நேரம் டாக்டர் வந்து ஆப்ரேஷன் கூட சொல்கிறாங்க. ஸோ இதை நான் கண்டிப்பாக பண்ணிக்கணுமா, இல்லை இதை வேறு ஏதாவது PRP injection மாதிரி போட்டுக்கலாமா, இல்லை வந்து எதுவுமே ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் ஃபிசியோதெரப்பி சுற்றி இருக்கிற சதைகளை ஸ்ட்ரென்த் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணால் சரியா இருப்பேன். நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க முழங்காலில் நிறைய ஜவ்வு கிழிதலுக்கு வந்து நீ முழங்கால் இருக்கிற சுற்றி இருக்கிற சதைகளை ஸ்ட்ரென்த் பண்ணால் போதும்னு சொல்கிறீங்க. அதே மாதிரி தோள்பட்டையில் நிறையா சதைகள் இருக்குது, அப்போ அந்த சதைகளை ஸ்ட்ரென்த் பண்ணால் அந்த பழைய வலுவு கிடச்சிருமா அப்படிங்கிறத பற்றி விரிவாக அந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இப்போ தோள்பட்டை மூட்டை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக அடிபடுறதுனால மட்டும் விலகிறது கிடையாதுங்க. இப்போ கையை வந்து திடீர்னு ஒரு பால் வீசுறான், த்ரோ பண்ணுறான், அப்போ சடனாக ஒரு ஸ்ட்ரெச் ஆகுது, அப்போ ஒரு கிழிதல் ஏற்படுது. அந்த கிழிதல் கீழே உளுந்து சாலை விபத்தினால ஏற்படலாம். திடீர்னு ஒரு கால் நடந்து போயிட்டு இருக்கோம், திடீர்னு வழுக்கி விழுந்துடுறோம் வீட்டில், அப்படியும் ஏற்படலாம். சில நேரம் ஒரு பொருளை டக்குன்னு எடுக்க போகிறப்ப கூட ஒரு மூட்டு விலகலாம், விளையாட்டு காயங்களால ஏற்படலாம். ஸோ அப்படி ஒரு மூட்டு விலகுதுல மெஜாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே அதை கரெக்ட் பண்ணி இந்த பொசிஷன் அப்படியே யாரோ ஒருத்தர் அவங்களோ இல்லை அவங்களுடைய நண்பர்களோ பக்கத்தில் இருக்கிறவங்களோ யாரோ ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்து உள்ளே போட்டுக்கிட்டப்ப டக்குன்னு ஒரு சவுண்ட் வந்துச்சுங்க, அதுக்கப்புறம் பெயின் ரிலீஃப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. சில நேரம் அது ரொம்ப அதிகமாக விலகி லாக் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அவங்களால எடுத்து போட முடியாது. அப்போ வந்து ஒரு மருத்துவர் அணுகுறாங்க. அந்த மருத்துவர் வந்து ஒரு மயக்க மருந்து கொடுத்து வலி இல்லாமல் அந்த மூட்டை எடுத்து நேர் போட்டுக்கிறாங்க. இதை பார்க்குறாங்க, எக்ஸ்ரே எடுக்கிறாங்க, ஒரு 3 வாரம் பெல்ட் போடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அப்படியே அது வந்து சரியாயிடுது. அதுக்கப்புறம் அவங்களுக்கும் தொந்தரவு வர்றதில்லை, டாக்டர்களும் மேற்கொண்டு பரிந்துரைக்கிறத இல்லை, ஏன்னா அவங்களுக்கு தொந்தரவு இல்லாதனால நம்ம விட்டுறோம். ஆனால் இது இள வயதாக இருக்காங்கன்னு வச்சுங்களேன், ஒரு டைம் மூட்டு விலகுச்சுன்னா இன்னொரு டைம் மறுபடியும் மூட்டு விலகிறதுக்கான வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா 60-70%. வயது ஆக ஆக அந்த சதவீதம் குறையும். அப்படின்னா சின்ன வயசு இருக்கிறவங்களுக்கு ஒரு டைம் விலகுச்சுன்னா மறுபடியும் மூட்டு விலகிறதுக்கு 100 பேர்த்துக்கு முதல்ல விலகுதுன்னா அதில் 60 to 70 பேர்த்துக்கு மறுபடியும் மூட்டு விலகும். அது 5 டைமாக இருக்கலாம், 10 டைமாக இருக்கலாம். அது அவங்களோட இந்த ஃபோர்ஸை பொறுத்து, அதாவது மேலே தூக்கி இப்படி வீசுகிற ஃபோர்ஸை பொறுத்து, அதாவது காலை இப்படி கையை மேலே தூக்கி ரொட்டேட் பண்ணி வெளியில் கொண்டு போகிறது அதிகமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோ. விளையாடுறாங்க, கிரிக்கெட் பிளேயர் பாலை தூக்கி வீசிக்கிட்டு இருக்கான், அடிக்கடி அந்த டிஸ்லோகேட் ஆன ஷோல்டரோட பண்ணிட்டு இருக்கான்னா அவனுக்கு விலகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அது வந்து இள வயதாக இருந்தாங்கன்னா வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஸோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல தோள்பட்டையை பற்றி முதல்ல முழுசாக தெரிஞ்சுக்கணும். தோள்பட்டை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கடவுள் வடிவமைத்த தோள்பட்டை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பந்து கிண்ண மூட்டு, இடுப்பும் வந்து ஒரு பந்து கிண்ண மூட்டு தான், ஹிப் ஜாயிண்ட்டு பந்து கிண்ண மூட்டு. அப்போ இந்த ரெண்டு பந்து கிண்ண மூட்டுக்கு முக்கியமான வித்தியாசம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இடுப்பு அப்படிங்கிறது காலை ஊனி நடப்பதற்கு உண்டானது. அப்போ வந்து அதுக்கு வந்து தேவை என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்ட்ரென்த்து, நல்ல கால் வந்து தாங்கக்கூடியது, வெயிட் பேரிங் ஜாயிண்ட். அப்போ அதுக்கு வந்து ஸ்டெபிலிட்டி வேணும். ஸ்டெபிலிட்டிக்காக பெரிய கிண்ணமும் சின்ன கப்பும் இருக்குது. அதாவது பந்து கிண்ண மூட்டுன்னு சொல்கிறோம்ல, கிண்ணம் வந்து பெருசாகவும் பந்து வந்து சிறுசாகவும் இருக்கும். அந்த பந்து கிண்ணத்துக்குள் அடைக்கலமாக இருக்கும். அப்போ மூமெண்ட் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா பெரிய பந்துக்குள்ளேயே லாக் ஆயிடுது, பெரிய கப்புக்குள்ளே வந்து பந்து லாக் ஆயிடுது. அப்போ மூமெண்ட் கம்மியாக இருக்கும், ஆனால் ஸ்டெபிலிட்டி நல்லா இருக்கும். ஸ்டெபிலிட்டின்றது ஸ்ட்ரென்த்து, மூட்டு விலகவே விலகாது. ஏன் தோள்பட்டை வந்து நம்பர் 1 ஜாயிண்ட், மூட்டு விலகுதுல அடிக்கடி விலகக்கூடிய ஜாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோள்பட்டை. இரண்டாவது பார்த்தீங்கன்னா முழங்கால் சப்பை எலும்பு பெட்டெல்லாம். ஸோ ஆனால் இடுப்பு வந்து அந்த மாதிரி அடிக்கடி மூட்டு விலகவே விலகாது. மிகப்பெரிய சாலை விபத்தினால மட்டும்தான், நல்ல மேக்சிமம் நல்லா டேமேஜ் ஆனால் மட்டும்தான் இடுப்பு மூட்டு விலகும். அப்போ இடுப்பு மூட்டு விலகுதலுக்கு வாய்ப்புகள் மிகவும் குறைவு. அதே மாதிரி படைக்கப்பட்ட பந்து கிண்ண மூட்டு தான் தோள்பட்டை. அது மட்டும் ஏன் வந்து அடிக்கடி விலகுது அப்படின்னா, தோள்பட்டை வடிவமைக்கப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தோள்பட்டையில் இருக்கிற மாதிரி மூவ்மெண்ட் எந்த ஜாயிண்ட்லையுமே கிடையாது. நம்ம வந்து இப்படி மேலே தூக்கலாம், பின்னாடி கொண்டு போகலாம், ஃபுல்லாக ரொட்டேட் பண்ணலாம். இது வந்து இதனோட மூவ்மெண்ட் இல்லைன்னா நம்மளோட அன்றாட வேலைகளை, ஒரு கஷ்டமான வேலைகளை செய்யவே முடியாது. ஓவர் ஹெட் ஆக்டிவிட்டிஸுங்கிற மேலே அண்ணாந்து இப்படி தொடறோம், பின்னாடி கொண்டு போகிறோம். ஸோ இந்த மாதிரி மூவ்மெண்ட்டுக்காக சின்ன கிண்ணத்தில் பெரிய பந்து அப்படின்னா மட்டும்தான், அந்த வடிவமைப்பு இருந்தால் மட்டும்தான் மூட்டு வந்து நிறைய மூவ்மெண்ட் பண்ண முடியும். அதுக்காக வடிவமைக்கப்பட்டது. அதில் கடவுள் கொடுத்த ஸ்டெபிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனோட ஸ்ட்ரென்த்து, இந்த ஹிப் ஜாயிண்ட்ல வந்து ஒரு 100% இதில் ஸ்ட்ரென்த் அப்படின்னா, ஷோல்டரில் வந்து 30% தான் இந்த தோள்பட்டை எலும்போட வடிவமைப்பினால் இருக்கிற ஸ்டெபிலிட்டி. மீதி 70% ஸ்டெபிலிட்டி எதை நம்பி இருக்குதுன்னா சுற்றி இருக்கிற ஜவ்வுகளையும் சதைகளையும் நம்பி. அதில் முக்கியமானது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜவ்வு. ஏன்னா இந்த மூட்டு விலகுதலுக்கு எல்லாத்துக்குமே அடித்தளமாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜவ்வு கிழிதல் தான். அதுதான் 40%. இந்த எலும்போட ஸ்ட்ரென்த்தே வந்து பார்த்தீங்கன்னா 30% தான். அந்த ஜவ்வோட ஸ்டெபிலிட்டி வந்து 40%, சுற்றி இருக்கிற சதைகள் 30%. ஸோ இப்போ சுற்றி இருக்கிற சதைகளை ஸ்ட்ரென்த் பண்ணிடுறோம், எலும்பு ஆட்டோமேட்டிக்காக நல்லா இருக்குது. அப்படிங்கிறப்ப டோட்டலாகவே நம்மளுக்கு எவ்வளோ இருக்குது, 60% தான் ஸ்டெபிலிட்டி இருக்குது ஜவ்வு கிழிந்தாலும். அப்போ அந்த ஜவ்வு கிழிதலை சரி செய்யாவிட்டால் கண்டிப்பாக மூட்டு அடிக்கடி விலகும், முக்கியமாக இள வயதினர்களுக்கு. இதில் வந்து அந்த சுற்றி இருக்கிற ஜவ்வு தான் லேப்ரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த லேப்ரத்தில் தான் வந்து நிறைய பேர் எம்ஆர்ஐ ரிப்போர்ட் அனுப்பிச்சுறதுல மேலே கிளியலாம், இந்த பக்கம் கிளியலாம். மூட்டு விலகுதுல அடிக்கடி கிழிதல் வந்து இந்த பக்கம் ஆன்ட்ரோ இன்ஃபீரியர் கிளினாய்டு லேப்ரம் இங்கே கிளியும். இந்த இடத்துல என்ன ப்ராப்ளம்னாங்க, அது கிழிஞ்சுதுன்னா எலும்பு இங்கே இருக்குதுங்க, ஜவ்வு கிழிஞ்சு இப்படி நகர்ந்து கிடக்கும். இது இதோட போய் ஒட்டாது. இதுக்கு நம்ம பிஆர்பி இன்ஜெக்ஷன்லாம் போடுறோம்னு வச்சுங்களேன். பிஆர்பி இன்ஜெக்ஷனோ பிசியோதெரப்பி முறைகளோ என்ன நம்ம பண்ணாலும் இந்த ஜவ்வு வந்து இதோட ஒட்டாது. ஏன்னா இந்த ஜவ்வுக்கு வந்து மூடிடும், கிளீன் அடிபட்ட உடனே வந்து அந்த பகுதி வந்து ரத்த ஓட்டம் இல்லாமல் மூடிடும். ஸோ அப்போ வந்து அதை கிளியர் பண்ணி விட்டு அந்த ஜவ்வை கொண்டு ஒட்ட வச்சு ஸ்ட்ராங்காக ஸ்டிச் பண்ணணும். அது கழுண்டே வராத அளவுக்கு ஸ்டிச் பண்ணால் மட்டும்தான் அந்த 40% ஸ்டெபிலிட்டி தோள்பட்டைக்கு கிடைக்கும். இல்லைன்னா பிஆர்பி போட்டாலும் ஏதாவது ஒரு லைட்டாக ஒரு பசை மாதிரி ஒட்டுமே ஒழிய கையை இப்படி விரிச்சு இப்படி பண்ணுறப்ப அது பிரிஞ்சிடும். ஸோ அந்த கூடும் தன்மை வந்து ஸ்ட்ரென்த் இருக்காது. அந்த கூடுற தன்மை ஸ்ட்ரென்த்தாகவும் பழையபடி ஒரிஜினலாகவும் இருக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக நம்ம இந்த மாதிரி ஒரு நுண்துளை சிகிச்சை செய்யணும். இப்போ நுண்துளை சிகிச்சை செய்யணும்னு சொல்கிறீங்க டாக்டர், இது வந்து ஓப்பன் சர்ஜரி கிடையாது. ஓப்பன் பண்ணாமல் கேமரா மூலமாக பண்ணுறது. ஒரு நம்ம வந்து ஓரிரு நாட்களில் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனால் போதும். இதை வந்து நான் வந்து ஒரு டாக்டராக இருந்து ஆப்ரேஷன் பண்ணணுங்கிற கோணத்தில் சொல்லலை. இதில் நான் இந்த பதிவு விடுறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த தோள்பட்டை மூட்டு முதல்ல விலகிறப்ப இப்படி கிழிஞ்சிருக்கு வச்சுங்க, இது எடுத்து போட்டீங்க, இல்லை டாக்டர்கிட்ட போகிறீங்க, எடுத்து போட்டுறாங்க, ரெடி ஆகிடுது, பெயின் குறைஞ்சிருது. நம்ம சொல்கிறோம் இந்த மாதிரி வந்து ரெண்டாவது டைம் அவனுக்கு வந்து ஒரு மாதம் கழிச்சோ 2 மாதம் கழிச்சோ அவங்களுக்கு வந்து மறுபடியும் விலகுதுன்னு வச்சுங்களேன், அதையும் அதே மாதிரி எடுத்து போட்டுட்டு பெல்ட் போட்டு சரி பண்ணிக்கலாங்க. இப்படியே எப்பாவது ஒரு டைம் தான் வருதுங்க, நான் அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேங்க, அந்த மூவ்மெண்ட் பண்ணாமல் பார்த்துக்கிறேன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா திடீர்னு ஒரு நம்ம படுத்துக்கிறப்ப டக்குன்னு கையை மேலே தூக்கம் விலகிடும். ஸோ இது நம்ம அன்றாட வேலைகளை பயங்கர விளையாடணுங்கிற அவசியம் கிடையாது. அன்றாட வேலையில் ஒரு பொருள் இப்படி மேலே இப்படி தூக்கு போகிறப்ப விலகலாம், வண்டி ஓடிட்டு போயிட்டு டக்குன்னு இப்படி திருப்புறப்ப மூட்டு விலகலாம். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப இதை வந்து பயமுறுத்துறதுக்காக நான் சொல்ல, இது வந்து அன்றாட வேலைகளில் இது திரும்பி விலகுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அப்படி திரும்பி விலக திரும்பி விலகி விலகி நம்ம அப்படி அப்படியே எடுத்து கரெக்ட் பண்ணிட்டு இருக்கிறப்ப என்ன ஆகும்னா, இந்த ஜவ்வு முதல்ல ஒருத்தருக்கு மூட்டு விலகி அவங்களுக்கு பிரச்சனையாகி அவங்க கரெக்ட் பண்ணிட்டாங்கன்னா பழையபடி ஒரிஜினலாக வந்துவிடும். மூட்டு வந்து பழைய நிலைமைக்கு வந்துடும். பழையபடி எனக்கு எப்பவுமே விலகாதுங்களான்னு கேட்டால் ஆரம்ப நிலையில பண்ணீங்கன்னா திரும்பி எப்பவுமே விலகாது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக செட் ஆகிடும். ஏன்னா அந்த ஜவ்வு வந்து திக்னஸ் அப்படியே இருக்கும். இது அடிக்கடி ஒரு 4-5 டைம் விலகிறப்ப என்ன ஆகும்னா, கை இப்படி ஓங்குறேன், கை இப்படி மேலே தூக்குறப்ப இந்த பால் வந்து இந்த ஓட்டை வழியாக வெளியில் வந்துடும். அப்போ இந்த பந்து போய் ஜவ்வை போய் டச் பண்ணிக்கிட்டே இருக்கும். உரசி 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 ஜவ்வோட திக்னஸ் குறைஞ்சு போயிடும். அந்த கெட்டியாக இருக்கிற தன்மை இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து இந்த உருண்டையாக இருக்கு பாருங்க, இந்த உருண்டையாக வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா, திக்னஸ் வந்து அப்படியே குறைஞ்சு குறைஞ்சு லேப்ரமே இருக்காது. அதுக்கு பேர் லேப்ரம். அந்த ஜவ்வு இப்படி திக்காக இருக்கிறது ஒரு பேப்பர் மாதிரி ஆகிடும். ஸோ அப்போ நீங்கள் எடுத்து பழையபடி ஸ்டிச் பண்ணி அப்போ வந்து ஒரு 7 டைம் 10 டைம் விலகினதுக்கப்புறம் நான் வந்து நுண்துளை சிகிச்சை பண்ணி சரி பண்ணிக்கலான்னு கேட்டால் பண்ண முடியும். அப்போ அது திரும்பி விலகுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும் லேட்டாக பண்ணுறப்போ. ஆரம்ப நிலையில் பண்ணால் அந்த ஒரிஜினல் அனாட்டமி, அந்த முதல்ல எப்படி வடிவமைக்கப்பட்டது, எப்படி படைக்கப்பட்டதோ அதே அந்த படைப்பை வந்து நம்ம மறுபடியும் திருப்பி கொண்டு வர முடியும் ஆரம்ப நிலையில் பண்ணால். இதனோட மெசேஜ், முக்கியமான மெசேஜ் என்ன, நுண்துளை சிகிச்சை வந்து எவ்வளோ சீக்கிரம் நம்ம அதுக்கு பண்ணுறோமோ அவ்வளோ சீக்கிரம் அதுக்கு நல்லது. ஏன்னா இதுக்கு வந்து நீங்கள் நுண்துளை சிகிச்சையில் கிளிக்காமல் பண்ண போகிறோம், இன்ஃபெக்ஷன் ஆக போகிறதில்ல. ஒரு 3 வாரம் பெல்ட் போட்டு ரெஸ்ட் எடுத்து ஒரு 1 மந்த் அதிகபட்சம் 4 to 6 weeks. நான் அதை பற்றி போஸ்ட் ஆப் ரீஹாபிலிட்டேஷன் பற்றி ஷோல்டர் வீடியோ பற்றி ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். 6 வாரங்களில் நீங்கள் பழைய நிலைமைக்கு திரும்பலாம். விளையாடுற ஒன்றானா வந்து 3 மாதத்தில் நீங்கள் விளையாட்டுக்கு போகலாம். இந்த 3 மாதங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. பட் அந்த 3 மாதத்தில் உங்களோட மிகப்பெரிய பிரச்சனை வந்து அதிகமாகாமல் ஓப்பன் சர்ஜரி பண்ணாமல், ப்ளஸ் வந்து அதனால் வர பாதிப்புகள், ஆர்த்ரைட்டிஸ் இது போன்ற மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படாமல் தவிர்ப்பதற்காக இந்த நுண்துளை சிகிச்சையை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப நல்லது. ஏன்னா இது வந்து ஒரே பெரிய பிரச்சனை என்ன, முழங்கால்னா பார்த்தீங்கன்னா நடக்கிறப்ப உங்களுக்கு கால் ஸ்லிப் ஆகும், உங்களால் வேலை செய்ய முடியாது, அதனால் நீங்கள் உடனே போய் பண்ணிக்குவீங்க. ஷோல்டர் அப்படின்னா எதாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், நம்ம அப்படி பண்ணிக்கலாம்னு நினைக்க வேண்டாம். ஒன்று ஒன்று நம்மளுக்கு வந்து ஒரு அலாரம் மாதிரி வரும். அந்த அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டு இருக்கக்கூடாது. அந்த அலாரங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து நம்ம இன்னைக்கு பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, இதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், இதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். இதனால் நம்மளுக்கு ஆரோக்கியம், நம்மளோட ஆரோக்கியம் வந்து பின்னாடி பாதிச்சக்கூடாதுங்கிறதுக்காக இந்த இதை வந்து நம்ம ஏர்லியராக பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி நம்ம வந்து இதை வந்து இந்த ஜவ்வை கொண்டாந்து எலும்போட ஒட்ட வைக்கிறப்ப நல்லா திக்காக ஸ்ட்ராங்காக செட் ஆயிருது. அந்த செட் ஆகிறப்ப என்னன்னா இந்த செட்டிங் டைம், இந்த ஜவ்வு போய் இது எலும்போட ஒட்டணும் பார்த்தீங்களா. அப்போ நான் முதலே சொல்லியிருக்கேன், பிஆர்பிலாம் போட்டோம்னா இந்த இடத்துல ஒரு பிளட் இல்லை, இந்த இடத்துல பிளட் நார்மலாகவே இருக்கும். அந்த இடத்துல பிஆர்பி போடுறப்ப ஓரளவுக்கு ஹீல் ஆகுதுன்னு வச்சுக்கலாம். ஹீல் ஆகுதுனாலும் அந்த ஸ்ட்ரென்த், ஒரிஜினல் ஸ்ட்ரென்த் பிஆர்பி போடுறப்ப ஆர்த்ரோஸ்கோபி பண்ணுற மாதிரி ஸ்ட்ரென்த் பிஆர்பி இன்ஜெக்ஷன் வராது. ஸோ பெயின் கொஞ்சம் குறையலாம், பட் ஸ்ட்ரென்த்து பெயினை விட நம்மளுக்கு முக்கியமானது என்னென்னா ஷோல்டர் பொறுத்தளவுக்கு ஸ்ட்ரென்த்து. பழைய பழைய நிலைமைக்கு நம்ம திரும்பணும். அறுவை சிகிச்சைக்காக பயந்து கொண்டு வலிக்காக மட்டும் பிஆர்பி போடுவதை விட நுண்துளை சிகிச்சை செய்து கொண்டு பழைய நிலைமைக்கு திரும்பி பழைய நீங்கள் நார்மலாக எப்போ முதல்ல எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி இருக்கலாம். அதுதான் இந்த நுண்துளை சிகிச்சையோட அட்வான்டேஜ். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜவ்வு வந்து இந்த எலும்பு பகுதியெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அதை கொண்டாந்து ஒட்ட வைக்கணும். அப்போ அந்த க்ளீனிங் பண்ணுறது நுண்துளை ஒரு கண்ணில் பார்த்து ஆர்த்ரோஸ்கோபி மூலமாக கேமரா மூலமாக பண்ணால் மட்டும்தான் சாத்தியமாகும். நம்பர் 1. நம்பர் 2 வந்து இதில் போடுற ஸ்க்ரூஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, இதில் போடுற ஸ்க்ரூஸ் வந்து இப்போ வந்து இது எலும்பு பகுதி, இது ஜவ்வு பகுதி. ஜவ்வு பகுதியில் நூலும், எலும்பு பகுதியில் வந்து ஒரு ஸ்க்ரூ மாதிரி போடணும். இந்த ஸ்க்ரூவில் வந்து 3 விதங்கள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டைட்டானியம் ஸ்க்ரூ, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கரையிற மாதிரி பயோ ஸ்க்ரூ, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூவே எதுவுமே இல்லாமல் டைட்டானியம் பயோ, அதுக்கடுத்து வெறும் த்ரெட்டு மட்டுமே, நூலே வந்து உள்ளே போய் டீ மாதிரி மாறி உள்ளே எக்ஸ்பேண்ட் ஆகிக்கும். இதான் ஜவ்வுன்னு வச்சுக்கோங்க. ஜவ்வில் நம்ம இப்படி உள்ளே விட்டு இப்படி இழுக்கிறப்ப புல்லட் ஹூக் மாதிரி அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகி டீ மாதிரி ஆகிக்கும், லாக் ஆகிக்கும். ஸோ இப்போ இதில் எக்ஸ்ரே எடுத்தாலும் எம்ஆர்ஐ எடுத்தாலும் எம்ஆர்ஐயில் அந்த த்ரெட் தெரியும், பட் எக்ஸ்ரேலையோ எதுவுமே தெரியாது. இதில் வந்து இந்த டைட்டானியம் ஸ்க்ரூ ஆரம்ப நிலையில் யூஸ் பண்ணப்பட்டது. சிலருக்கு நம்ம அதை யூஸ் பண்ணுவோம். மெஜாரிட்டி இப்போ அது அப்படியே வந்து பயோ ஸ்க்ரூவாக கன்வெர்ட் ஆயிருச்சு. ஏன் இதை டீட்டெயிலாக சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நம்ம லேட்டஸ்ட்டாக யூஸ் பண்ணுறது இந்த பயோ ஸ்க்ரூவை விட அதிகமாக ஆல் சூச்சர் ஆங்கர், வெறும் நூட்கள் மட்டும் யூஸ் பண்ணுறோம். ஏன்னா நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணுங்கிறாங்க, ஸ்க்ரூலாம் உள்ள தோள்பட்டைகளை வைக்கணுங்கிறாங்க, அது நாளைக்கு ஏதாவது பின்னாடி பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற காரணத்துக்காக பயந்து கொண்டு பண்ணிக்கோன்னு ஆசை இருக்குது அவங்களுக்கு. பட் உள்ளேலாம் ஸ்க்ரூ வைக்க போகிறாங்களே, ஏதாவது நாளைக்கு பின்னாடி பிரச்சனை ஆயிருமா, இது என்னைக்காவது ஆகிற விலகல் தானே, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு நினைக்கக்கூடாது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரூலாம் பார்த்தீங்கன்னா 2.8 மில்லிமீட்டர் கண்ணுக்கு தெரியாத மாதிரி துணூண்டு தான் இருக்கும். அது எலும்புக்குள்ளே மறைந்து விடும். அதான் முக்கியமான விஷயம். இப்போ நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஸ்க்ரூவே தெரியாது. இப்போ நான் ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு, இந்த எலும்புலேருந்தே நூல் வந்து ஜவ்வுல ஜாயிண்ட் ஆன மாதிரி தெரியும் பார்க்கறதுக்கு. ஆனால் எலும்புக்குள்ளே ஒரு புடிமானம் வேணும்ல, எலும்புக்குள்ளே நம்ம ட்ரில் பண்ணி எடுக்க முடியாது. அதனால ஒரு சின்ன ஹோல்ஸ் போட்டு அதில் ஸ்க்ரூவை உள்ளே பரி பண்ணி போனுக்குள்ளே லாக் பண்ணிடுவோம். அந்த ஸ்க்ரூவிலேருந்து நூல் வரும், அந்த நூலை தான் யூஸ் பண்ணுவோம். இதில் அந்த ஸ்க்ரூ போது அந்த ஸ்க்ரூவில் வந்து டைட்டானியம் ஸ்க்ரூ, பயோ ஸ்க்ரூ, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது ஆல் சூச்சர் ஆங்கர், வெறும் ஸ்க்ரூவே இல்லாமல் வெறும் நூல் மட்டும். ஸோ இதுதான் மிக சிறந்தது. ஸோ நுண்துளை சிகிச்சை அப்படிங்கிற ஒரு காரணத்தில் நம்மளுக்கு என்னெல்லாம் யோசிக்கிறோன்னா, தேவையில்லாத ஆப்ரேஷன் நம்ம பண்ண வேண்டாம்னு நினைக்கிறோம். டெஃபினட்டாக நம்ம நீங்கள் சொல்கிறது உண்மைதான். ஆனால் இது பண்ணாமல் விட்டா இதனை பாதிப்பு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜவ்வு கிழிதல் வந்து அதிகமாக மூட்டு விலக விலக ஜவ்வு தின்னாயிரும். அப்போ லேட்டாக லேட்டாக அந்த ஜவ்வு வந்து அந்த ஒட்டக்கூடிய தன்மை குறைந்து விடும், ஜவ்வோட திக்னஸ் குறைஞ்சிரும். ரெண்டாவது இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல வேண்டியது என்னன்னு கேட்டால், இந்த ஜவ்வு நான் சொன்னேன்ல ஆல்ரெடி போய் இந்த பட்டு பட்டு ஜவ்வு சிறுசாயிருன்னு சொல்கிறேன்ல, சில நேரம் இந்த மூட்டு விலகுதில் இந்த எலும்புலேயே போய் அடிக்கும். இந்த எலும்பில் அடித்து க்ளீன் ஆகிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த போனே லாஸ் ஆகிடும். அதில் போய் உரசி உரசி என்ன ஆகும், ஜவ்வு தேயும். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த எலும்போட எலும்பு உரசிக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும், ஓரளவுக்கு தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கும் எலும்பும். ஸோ இந்த பகுதி வந்து மேலே ஸ்ட்ராங்கான பகுதி கிளீனாய்டு, இது ஹியூமரல் ஹெட்டு, இது கிளீனாய்டு வந்து கொஞ்சம் வீக்கான பகுதி. அதில் படுறப்ப படுறப்ப என்ன ஆகும், கிளீனாய்டோட முனை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிளீனாய்டோட முனை நான் ஆல்ரெடி என்ன சொல்லியிருக்கேன், 30% ஸ்ட்ரென்த் வந்து இந்த போனில் வருதுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. இந்த போன், இந்த கிளீனாய்டு இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, இது இதில் போய் அடிச்சு அடிச்சு இந்த முனைதாயிடும். ஸோ இதில் டோட்டல் சர்ஃபேஸில் 20% உள்ள டேமேஜ் ஆயிருந்தால் மட்டும்தான் ஆர்த்ரோஸ்கோப் பண்ண முடியும். 20% மேலே டேமேஜ் ஆயிருந்தால் நம்ம ஓப்பன் சர்ஜரி தான் பண்ணி ஆகணும். ஸோ இப்போ நம்ம வந்து சர்ஜரின்னு நம்ம பயமுறுத்துறதுக்காக சொல்லல. இந்த சர்ஜரிங்கிறது வந்து சில நேரம் இந்த மூட்டு விலகுதல நாங்கள் நிறையா கேசஸ் பார்க்குறோம். மூட்டு விலகுதலை வந்து கண்டுக்காமல் விடுறதுனால நுண்துளை சிகிச்சை செய்ய வேண்டியவங்க ஓப்பன் சர்ஜரிக்கு போயிடுறாங்க. ஓப்பன் சர்ஜரி பண்ணலாம்னு நினைக்க போகிறவங்க ஆர்த்ரைட்டிஸ்க்கு போயிடுறாங்க. ஒரு ஒரு ஸ்டேஜஸும் அதிகமாயிடுறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஒரு ஆதங்கத்தில் பதிவிடுறதுக்காக தான் இதை நான் சொன்னேன். நிறைய பேர் பிஆர்பி போட்டுக்கிறேன்னு கேட்குறீங்க. நிறைய பேர் வந்து நுண்துளை சிகிச்சை இல்லாமல் இப்போ வேறு ஏதாவது ஃபிசியோதெரப்பி முறையில் செல்லாம் சரி சரியான கேட்குறீங்க. ஓப்பன் சர்ஜரி மாதிரி போகிறவங்க நுண்துளை சிகிச்சை எல்லாருமே அந்த ட்ரீட்மெண்ட் என்ன வேணுமோ அதுக்கு ப்ரீவியஸாக இருக்கிற ட்ரீட்மெண்ட்டாக கேட்குறீங்க. கரெக்டாக அந்த ப்ரொசீஜருக்கு இந்த ஸ்டேஜுக்கு இந்த ப்ரொசீஜர் தான் பண்ணணும்னு ஒரு ப்ரோட்டோக்கால் இருக்குது, அதற்கு அறிவியல் இருக்குது. அப்போ தான் அது வந்து முழுமையடையும். அப்போ தான் நீங்கள் பழையபடி திரும்ப முடியும். எம்ஆர்ஐ ரிப்போர்ட்ஸ் உங்களுக்கு இது மாதிரி எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் தோள்பட்டை சம்பந்தமாக மூட்டு விலகுதல், தோள்பட்டை ஜவ்வு கிழிதல், முழங்கால் ஜவ்வு கிழிதல், இது போன்ற எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் என்னிடம் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். தோள்பட்டை மூட்டு விலகுதல் என்று அலட்சியப்படுத்த வேண்டாம். உடனே உங்களுடைய எலும்பு முறிவு மருத்துவர், நுண்துளை சிகிச்சை நிபுணரை ஆலோசனைப்படி ஸ்கேன் செய்து அதுக்கு முறையாக வைத்தியம் செய்து அதற்கு மேற்கொண்டு பாதிப்புகள் எதுவும் ஏற்படாமல் ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.